ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான sundakai vathal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எடுத்திருந்த sundakai எல்லாத்தையுமே காம்பெல்லாம் இல்லாத மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் இல்லாத மாதிரி ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக 1 கிலோ அளவுக்கு sundakai எடுத்திருந்தேங்க. இஞ்சி பூண்டு கொட்டுற கல் இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டுட்டு இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. அப்போ வந்து அதில் லைட்டாக விரிசல் விழுகும். இந்த மாதிரி விரிசல் விழுந்துச்சுன்னா தான் நம்ம உப்பு போட்டு மோரில் ஊற வைப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து அதில் இருக்க உப்பு தன்மையெல்லாம் நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொட்டி எடுத்துக்கணும். ரொம்பவும் கொட்டிடாதீங்க. ரொம்ப கொட்டிட்டிங்கன்னா அப்படியே நச நசன்னு போயிருங்க. இந்த மாதிரி அளவாக கொட்டிக்கணும். அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி கொட்டுற கல் இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட லைட்டாக ஒரு கீரல் மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் எடுத்திருந்த sundakai எல்லாத்தையுமே கொட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதை வந்து வேக வச்சுக்கலாம். எனக்கு வந்துட்டு மொத்தமாக 7 நிமிஷம் ஆச்சுங்க இது வேகறக்கு. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் காலையில் ஒரு 9 மணி டைமில் வந்து செஞ்சிட்ருக்கேங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோன்னா அதை வந்து வேறு 2 தட்டில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மாற்றிட்டு வெயிலில் காய வச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மோரில் உப்பு போட்டு ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், ஈவினிங் 5 மணி ஆயிடுச்சு. இதெல்லாமே ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. பகல் ஃபுல்லாக sundakai எல்லாத்தையுமே நல்லா காய வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நைட் ஆயிடுச்சு. நைட் ஒரு 8 மணி டைமில் தான் நான் வந்து மோரில் ஊற வைக்கிறேன். மோரில் வந்து தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு காய வச்சு வச்சுருந்த sundakai எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. வேக வச்சு காய வச்சு வச்சுருந்த sundakai எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. நைட் ஃபுல்லாக ஊறட்டும். பாருங்கள், மோர் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு மோர் ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மோர்லேருந்து எடுத்துகிட்டு திருப்பி ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெரிய தட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வெயிலில் காய வைக்கும்போது நல்லா காயும். நான் இப்போ மொத்தமாக 3 தட்டில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. இந்த மோர் வந்துட்டு மூடி வச்சுருங்க. திருப்பியும் இன்றைக்கி நைட் வந்து நம்ம மோரில் தான் ஊற வைக்க போகிறோம். அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பகல் ஃபுல்லாக திருப்பியும் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நைட் ஆயிடுச்சு. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. நைட் வந்துட்டு திருப்பியும் மோரில் போட்டு ஊற வச்சிடலாங்க. நம்ம வந்து நேற்று ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மோர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூடவே இதை சேர்த்துக்கோங்க. அந்த மோரே கரெக்டாக இருக்குங்க. பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக மோர் இது கூட சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்டாக தேவைப்படாது, இந்த மோரே கரெக்டாக இருக்கும். காய வச்சுருந்த sundakai எல்லாத்தையுமே திருப்பியும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக மோரில் ஊறட்டும்.
இப்போ பாருங்கள், அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. இந்த சுண்டைக்காய் எல்லாமே மோரில் நல்லா ஊறிடுச்சு. இதை திருப்பியும் வேறு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் நாள் வந்துட்டு நீங்கள் எடுத்திருந்த சுண்டைக்காய் எல்லாத்தையுமே வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு உப்பு போட்ட மோரில் வந்து ஊற வச்சிடணுங்க. 2 நைட் வந்து இந்த மாதிரி உப்பு போட்ட மோரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயிலில் எடுத்து வச்சு காய வைக்கணுங்க. 3 நாள் வந்து இந்த மாதிரி போயிடும். அதுக்கடுத்து 3 to 4 நாள் வந்து நீங்கள் மோர்லலாம் ஊற வைக்க தேவையில்லைங்க. சும்மா நீங்கள் எடுத்து வச்சுருந்த சுண்டைக்காய் எல்லாத்தையுமே வெயிலில் வச்சு வச்சு எடுத்து வச்சிங்கன்னா போதும். 2 நைட் வந்து சுண்டைக்காயை நம்ம மோரில் ஊற வைக்கிறதுனால சுண்டைக்காயில் வந்து மோர் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்குங்க. மூணாவது நாள் நீங்கள் வெயிலில் காய வைக்கும்போது இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுண்டைக்காயில் வந்து பிடிச்சிருக்க மோர் எல்லாமே விழுந்துடும். சுண்டைக்காயும் நல்லா காஞ்சிரும். 2 நைட் வந்து மோரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா காய வைக்கணுங்க. அதுக்கப்புறமா 3 to 4 நாள் வந்து சும்மா வெயிலில் காய வச்சு மட்டும் எடுத்து வைங்க போதும். காலையில் எடுத்து வெயிலில் வச்சுருங்க, திருப்பி ஈவினிங் எடுத்து உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வர அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஊர் கிளைமேட்க்கு தகுந்த மாதிரி காயறதுக்கான நாள் வந்து வேறுபடுங்க. நல்லா வெயிலாக இருந்துச்சுன்னா 4 to 5 நாள்லேயே காஞ்சிரும். இந்த மாதிரி சுண்டைக்காய் கிடைக்கிற சீசனில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான sundakaivathal ரெடி ஆயிருச்சு. இந்த வத்தலை வச்சு வத்த குழம்புலாம் செய்யலாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து தயிர் சாதம், மோர் சாதம், பழைய சாதம், கம்மங்கூழ், ராகி கூழ் இது எல்லாத்துக்கும் கடிச்சிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.